வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், சிறப்பு மகிழ்ச்சி.
சார்? நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து நல்ல பதிவுகளாக கொடுத்துட்டு வரீங்க. ஆறாவை பற்றி மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க இல்லையா? இப்போ ஆறாவால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அதெல்லாம் பார்த்தோம். நம்ம நம்ம ஆறா வந்து இப்போ கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அதை கிளென்ஸ் பண்ணுறது எப்படி, மீண்டும் புதுப்பிப்பது எப்படி?
சரி, aanmeega parikaram நேயர்களுக்கு Aura.Babuji அன்பான வணக்கங்கள். இப்போ ஆறாவை நம்ம வலுப்படுத்துறது, ஆறாவை மேம்படுத்துறது நீங்கள் பழைய வீடியோவில் ஆறா பற்றியான வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இப்போ வந்து ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு மெத்தட்ஸ்லாம் இருக்குது, நிறைய மெத்தட்ஸ். இதெல்லாம் நம்ம யார் உருவாக்கணும் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் எதுக்காக அப்படின்னு சொல்லாமல், காரண காரியத்தை சொல்லாமல் நிறைய வழக்கங்களை வந்து வச்சுருக்காங்க. அந்த வழக்கங்கள்லாம் இன்றைக்கி எடுத்து நம்ம சில ரிசர்ச் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, இது எல்லாம் ஆறா கிளென்சிங்னு பண்ணும்போது யோசிக்கும் போது இது அதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்குன்னு நடக்கும்போது ஆச்சரியமாக அபூர்வமாக இருக்குது. எனக்கு ஆரம்பத்தில் இந்த துறைக்கு வரும்பொழுது நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா நான் எதெல்லாம் எந்த மாதிரி விஷயங்கள்னால நான் வந்து மூட பழக்க வழக்கங்கள்னு சொல்லிட்டு இருந்தாங்களோ அத்தனையும் ஆறா கிளென்சிங் இருக்குன்னு சொல்லும் போது தான் இந்த பாதை, இந்த பயணத்தை வந்து நம்ம மேற்கொண்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆறா வந்து எங்கேயாவது ஒரு துக்க வீட்டுக்கு போயிட்டு வரோம், இல்லை வந்து ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு வரோம், இல்லை வந்து ஒரு நெருக்கு நெருக்கமாக, அதாவது ரொம்ப கடை வீதி, அதாவது நிறைய கூட்டங்கள் இருக்கக்கூடிய கடை வீதிகளுக்கு இல்லை கடைகளுக்கெல்லாம் போயிட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ஆட்களோடு நம்ம இருந்துட்டு வரோம் அப்படின்னா நம்ம ஆறா பிரேக் ஆகிறதுக்கோ இல்லை நம்ம ஆறா வீக் ஆகிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி போயிட்டு வரும்போது தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆறாவை கிளென்சிங் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பாருங்கள், குழந்தை ஏதாவது குழந்தை மருத்துவமனையில் பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய வீட்டுக்கு வரும்போது நீ எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, குழந்தை வீட்டுக்கு வரும்போதே ஒரு ஒரு கிளென்சிங் மெத்தடு, அதாவது இது வந்து குங்குமம், சுண்ணாம்பு இதெல்லாம் போட்டு வெற்றிலெல்லாம் வச்சு நம்ம வந்து அந்த குழந்தைக்கு சுற்றி போட ஆரம்பிச்சிடும், கற்பூரம் வச்சு சுற்றி போட ஆரம்பிச்சிடும். இது சுற்றி போடுறது என்ன அப்படின்னா ஆறாவை கிளென்சிங் பண்ணுறது. அதாவது என்னென்னா சுற்றி போடுறதுல வந்து ஆன்டி கிளாக் வைஸ்னு சொல்லக்கூடிய இந்த பக்கமாக இடது பக்கமாக மூன்று சுற்று, வலது பக்கமாக மூன்று சுற்று, அப்புறம் மேலே இங்கேயும் சுற்றிட்டு கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க. ஒதுங்கி போக சொல்லி வந்து அதை தண்ணியை வந்து கீழே கொட்டிட்டு போகிற மெத்தட் இருக்குல்ல, இதை நம்ம வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம் நிறைய பேர் முன்னாடி. இப்போ நிறைய பேருக்கு அதற்கான அர்த்தம் தெரிஞ்சு போச்சு. இது ஆறா கிளென்சிங்கில் முக்கியமான மெத்தடு. அதே மாதிரி எலுமிச்சை பழத்தை வந்து ரெண்டாக அறுத்து அதை வந்து ஆன்டி கிளாக் வைஸில் மூணு முறை, கிளாக் வைஸில் மூணு முறை சொல்லி இந்த பக்கமும் அந்த பக்கமும் போடுறது. எலுமிச்சத்துக்கும் அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது இல்லாமல் இயற்கையாக உப்பு குளியல்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த பாறை உப்பு, அதுதான் இப்போ இந்து உப்புலாம் சொல்லுவாங்க. இந்த பாறை உப்பு கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு நீங்கள் பக்கெட்டில் தண்ணியில் கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் சும்மா ஒரு ரெண்டு மக்கு மட்டும் அதை நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த உப்புல நீங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சுத்தமான நீரால் நீங்கள் வந்து உடலை வந்து கழுவிக்கலாம். இந்த மெத்தடும் ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெத்தடு தான். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இப்படி நம்ம பழக்கத்தில் இருக்குது, ஆனால் எதுக்குன்னு தெரியல. ஸோ இப்போ தெரிஞ்சுட்டு பண்ணும்போது நமக்கு சிறப்பான ஆற்றல் கிடைக்கும். இப்போ நீங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் பூஜை பண்ணுறீங்க. பூஜை பண்ணி முடித்த உடனே தண்ணிகளை வந்து அந்த மஞ்சள் கலந்த தண்ணி இதெல்லாம் வந்து நம்ம தெளிப்போம் இல்லையா? அப்படியே பூஜை பண்ணிக்கிட்டே மணி அடிச்சுட்டே நம்ம தெளிச்சுக்கிட்டே போவோம். இது எதுக்காக அப்படின்னா இதுவும் நம்ம வீட்டில் ஏதாவது கெட்ட வைப்ரேஷன் இருக்குது, ஒரு கெட்ட ஆறா ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த தண்ணி பண்ணுது அப்படின்ற மாதிரி அந்த மனதில் அந்த எண்ணத்தோட அந்த அந்த பழக்கம் அதுக்கு தான் வந்துச்சு. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தண்ணி தெளிக்கும் போது நம்மளுடைய எண்ணங்களை வேறு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இல்லை ஒரு பாடலை கேட்டுக்கிட்டு அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோமே தவிர முழு ஈடுபாடோட அதை பண்ணுறது இல்லை. முழு ஈடுபாடோடு அப்படி நம்ம தெளிக்கும் போது அந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஆறா கிளென்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம். இது ஒரு மெத்தடு. இதெல்லாம் வந்து இப்போ ஆன்மீகம் ரிலேட்டடாக மதம் ரிலேட்டடாக இவ்வளோ விஷயங்கள் வருது. இப்போ இஸ்லாமியர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து மயில் தோகையை பயன்படுத்துவாங்க. நம்ம நிறைய வந்து மயில் தோகையில் வந்து ஓதிட்டு போவாங்க இல்லையா, அதை சாம்பிராணி போடுறது. சாம்பிராணி போடுவதும் நம்ம ஆறா கிளென்சிங்க்கு தான். அதே மாதிரி மயில் தோகையில் வருடுறது அப்படின்றதும் நம்ம ஆறாவை கிளென்ஸ் பண்ணி தான் அவங்க அந்த முறையை தான் அந்த முறையை தான் நீங்கள் தர்காக்கெல்லாம் போனீங்கன்னா மயில் தோகையால் நம்ம கிளென்ஸ் பண்ண வர மாட்டோம், கிளென்ஸ் பண்ணிக்கங்க, நம்ம ஆறா கிளென்ஸ் ஆகும். ஏன்னா மயில் தோகைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் இருக்குது. இப்போ கிறிஸ்துவர்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆலயங்களில் அவங்களுடைய ஜெபம் சொல்லக்கூடிய மெத்தட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை வந்து எனர்ஜைஸ் பண்ணுவாங்க. அதை எனர்ஜைஸ் பண்ணி அந்த தண்ணியை வந்து அங்கே வரக்கூடிய அந்த ஆலயங்களுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு வந்து அவங்க தெளிப்பாங்க. இப்படியே தெளிச்சுட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் கூட ஆரா கிளென்சிங்கில் ஒரு முக்கியமான ஒரு மெத்தடாக எந்த மதத்தை எடுத்தாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்ம எண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தண்ணீர்ன்ற ஒரு நிலையில் வந்து அது உருவகம் ஏற்றி அதை தண்ணீருக்கு ஒரு வைப்ரேஷன் கொடுத்து அதன் மூலியமாக இந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் மதம் சார்ந்த முறையில் கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெத்தடு நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போது இயற்கை சார்ந்து கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெத்தட் அப்படின்றத நான் என்னென்னு சொல்லிடுறேன். அதாவது மழை நீரில் நனையிறீங்கன்னா உங்கள் ஆறா மொத்தமும் புதுசாகிடும், கிளென்ஸ் ஆகிடும். ஸோ மழை நீருக்கு ஒதுங்கி ஓடி போயிடுறோம், அது பண்ணாதீங்க. ஏன்னா மழை நீர் என்பது உயிர் நீர். மழை வெயில் என்பது எல்லா உயிரினங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் தோலில் அமைச்சிருக்காங்க. நம்ம தான் அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி வந்து நம்மளோட உடலை கெடுத்துக்கிட்டோம். அதனால் மழை நீர் என்பது உயிர் நீர். இது வந்து ஆறா கிளென்சிங்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, அருவியில் குளிக்கிறதும் ஆறா கிளென்சிங் தான். கடலில் மூழ்கி எந்திரிக்கிறதும் ஆறா கிளென்சிங் தான். அப்புறம் வந்து ஆறில் ஆறில் நீராடுவது, ஓடும் கூட தண்ணீரில் நீராடுவதும் ஆறா கிளென்சிங் மெத்தட் தான். அதே மாதிரி மெல்லிய காற்று, இப்போ நீங்கள் ஒரு தென்றல்னு சொல்ல மெல்லிய காற்று உங்கள் உங்கள் மேலே நீங்கள் ஃபீல் பண்ணுறதை நினச்சி நீங்கள் வாக்கிங் பண்ணுறீங்க இல்லை வண்டியில் போகிறீங்க அப்படின்னாலும் அந்த மெல்லிய காற்றை நீங்கள் உணர்ந்தாலும் உங்கள் ஆறா வந்து கிளென்ஸ் ஆகிடும். அதே மாதிரி இன்னொரு மிகப்பெரிய ஆற்றல் அப்படின்னா இந்த உலகத்துக்கே வந்து மிகப்பெரிய ஆற்றலை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூரிய கதிர்கள்னு சொல்லக்கூடிய அந்த சூரியனில் வரக்கூடிய கதிர்களை நீங்கள் காலை நேரத்தில், அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு சூரியன் உதிக்குது இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம வந்து சூரிய நமஸ்காரம்னு ஒரு பழக்கத்தை உண்டாக்கணும். இது எதுக்கு அப்படி பண்ணோம்னா, நம்ம ஆட்கள் நேரடியாக போய் நீங்கள் வந்து மாடியில் நில்லுங்க, சூரிய ஒளி வேலைப்பட்டால் உங்கள் ஆறா வந்து கிளென்ஸ் ஆகும், உங்களுக்கு வந்து ஏதாவது சக்கரால எனர்ஜி லாஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த ஆறா அந்த வண்ணங்கள்லேருந்து இழுத்துக்கும், அந்த கதிர்கள்லேருந்து ரிசீவ் பண்ணிக்கும், இப்படிலாம் சொன்னால் போக மாட்டாங்கன்றதுனால சூரியனுக்கு வணக்கம் வணங்கக்கூடிய ஒரு மெத்தடாக சூரிய வணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தடை உருவாக்கி இதுக்காக நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போய் நில்லுங்க அப்படின்னு நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணி நிற்கிறோம் இல்லையா. இப்போ அந்த சூரிய கதிர்களாலையும் நம்ம ஆறா வந்து கிளென்ஸ் ஆகும். நமக்கு ஏதாவது சக்கரா இம்பேலன்ஸ் ஆனாலும் பேலன்ஸ் ஆகும். அதில் நின்றுட்டு சூரிய வணக்கத்தில் நின்றுக்கிட்டு நல்லா உணர்ந்து நின்றுட்டு வந்தீங்கன்னா உண்மையில் இந்த ஆற்றல் மொத்தமும் கிடச்சதுன்னா உங்களுக்கு டபுள் எனர்ஜி கிடைக்கும். சப்போஸ் டயர்ட் ஆச்சுன்னா இன்னும் நீங்கள் நிற்கணும்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே இயற்கையாக ஆறா கிளென்சிங் பண்ணுற மெத்தட், மதத்தில் ஆறா கிளென்சிங் பண்ணுற மெத்தட், இது எல்லாமே நம்மளுடைய நம்ம உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், நம்மளுடைய முன்னேற்றம் எல்லாத்துக்குமே இந்த கிளென்சிங் மெத்தட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஆறா வந்து எப்போவுமே சுத்தமாகவே இருக்கும்.
சார், அருமையாக ஆரா கிளென்சிங் எப்படின்னு சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட ஆன்லைன் கிளாஸ்க்கு வராங்க, அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ அனுப்பி ஆரா செக் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு ஆன்லைன்லேயே சொல்லித்தர முடியுமா?
ஆமாம், இப்போ வந்து நமக்கு வந்து ஆறா பற்றி மட்டும் இல்லை, ஆன்மீகம் பற்றி, ஆன்மா பற்றி, மனம் பற்றி, உடல் பற்றி, பஞ்சபூத தத்துவங்களை பற்றி, அப்புறம் உடல் உள்ளுறுப்புகளை பற்றி, அப்புறம் வந்து நிறங்களை பற்றி, சவுண்டு பற்றி, லைட்டு பற்றி, இந்த மாதிரி நம்ம மனிதனுக்கு அடிப்படையாக தெரிந்து கொள்ளக்கூடிய மனிதனுடைய ஆற்றல் என்ன, மனிதன்னா யார், எல்லா விஷயமும் நம்ம வாழணும்னா நமக்கு இந்த பேசிக்கான விஷயம் வரும். இதெல்லாம் எந்த ஒரு கல்வி புத்தகத்திலேயோ இல்லை வந்து கல்லூரி புத்தக படிப்புலையோ அதெல்லாம் கிடையாது. அப்போ வந்து வாழ்க்கைக்கான கல்வி, வாழ்க்கைக்கான முறை, ஆரோக்கியத்துக்கான முறை, மனம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே ஒரு மனிதன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம டோட்டலாக வந்து அந்த ரியல் ஸ்பிரிச்சுவாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான ஆன்மீகம் அப்படின்ற ஒரு பகுதிக்கு கீழே நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம், நிறைய வந்து பாடங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதன் மூலியமாக முக்கியமாக மூச்சு, அது சரக்கலை அப்படின்ற பயிற்சியும் இதில் சேர்ந்து வந்துடும். இதில் என்ன ஸ்பெஷல்னா, எந்த மதத்தோரும் இந்த வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கவுங்க மதத்துலேயே அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மற்றவர்களுக்கும் பயிற்சி கொடுக்க முடியும். அந்த மாதிரி பயிற்சிகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முழுவதும் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் நடக்குது. இது வந்து ஒரு சில நேரத்தில் குழுவாக எடுப்போம், ஒரு சில நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஆன்லைன் பயிற்சிகள் கொடுத்துட்ருக்கோம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். ஆராவை பற்றி நீங்கள் எப்படி ஆராவை கிளென்ஸ் பண்ணுறது, இயற்கையான முறையில் எப்படி கிளென்ஸ் பண்ண முடியும் நம்மளால், அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக எப்படி கிளென்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னீங்க. முக்கியமான விஷயமா நீங்கள் சொன்னது என்ன எனக்கு பட்டுதுன்னா, ஆன்மீகத்தில் ஏற்கனவே நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் ஒன்றும் சாதாரண விஷயம் அல்ல, அது நமக்கு இந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்ப அருமை. நல்ல தகவல் சார், நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.